நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், பிறந்த குழந்தைக்கு கர்மா வேலை செய்யுமான்னு கேட்கிறார் ஒருத்தர். சார், இந்த உலகத்தில் பிறந்து விட்டாலே கர்ம வினை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் சார். சார், கதவை தட்டினால்தான் கேட்டது கிடைக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை அழுதால்தான் அந்த தாயை பால் ஊட்டுவாள் சார். குழந்தை வந்து அழுதா தானே பசிக்குதுன்னு சொல்லி தாய் வந்து பால் ஊட்டுவா. அது அழலைன்னு வைங்க, குழந்தை அழவே இல்லை என்றால் இவங்களும் சைலண்டாக தானே இருப்பாங்க. அப்போ இந்த உலகத்தில் பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, எப்பொழுது அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறக்கிறதோ அந்த நிமிடத்திலிருந்து அந்த வினாடியிலிருந்தே கர்ம வினை ஸ்டார்ட் ஆகிடும் சார். அப்படிதான் ஒரு அன்பர் கால் பண்ணி கேட்குறாரு, என்னன்னு சார், கர்மக்காரகன் சனி பகவான் சொல்றீங்க இல்லையா, கர்ம வினையை கொடுப்பவனே சனி பகவான் தான். அந்த பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி அந்த கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும் சார். அப்போ ஒரு சனி பகவான் சனி தசை ஒருத்தருக்கு வருது, சனி பகவானுடைய தசா காலம் வருது, அது வந்து கர்மக்காரகன் நீங்க சொல்றீங்களே, அது எந்தெந்த இடங்களில் இருந்தால், எப்படி இருந்தால், எந்த விதத்தில் இருந்தால் அந்த சனி தசை அற்புதமான பலன்களை கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கும் சார் அப்படின்னு ஒரு அன்பர் கேட்கிறார் சார். ராகு மட்டும்தான் கோடியில கூப்பாரா? ராகு மட்டும் கோடிகளை கொட்டக்கூடிய தன்மை ராகுக்கு மட்டுமல்ல, சனி பகவானுக்கும் உண்டு சார். எந்த இடத்தில் எப்படி அமர வேண்டும், எந்த விதத்தில் அமர வேண்டும் என்பது விதிக்கப்பட்ட விதின்னு ஒன்று இருக்குல்ல சார். ஒரு ஒரு மனிதனுக்கும் கண்ணு இந்த இடத்துல தான் இருக்கணும், கை இந்த இடத்துல தான் இருக்கணும், காது இந்த இடத்துல தான் இருக்கணும், ஒரு விதிமுறை இருக்கு இல்லையா? அப்போ அந்தந்த விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ஒரு மனிதனுக்கு அவனுடைய உறுப்புகள் கரெக்டாக அமைந்து விட்டாலே லட்சணமாக இருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த இடத்தில் அமர வேண்டுமோ அந்த இடத்தில் அழகாக அமர்ந்து தசா மட்டும் வந்துவிட்டால் போதும் சார், மிகப்பெரிய அளவில் கோடிக்கணக்கில் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் சொல்லிடலாம் சார். ராகுக்கு நிகராளி கொடுப்பார் சார். சனின்னவே கர்மக்காரகன், கர்ம வினையை கொடுத்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தக்கூடிய ஜாதகர் சார். சனி பகவான் என்றாலே நீதிமான். அவர் வந்து தயவு தாட்சினே பார்க்க மாட்டார் சார். ஆனால் தான் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, விரய சனி, பாத சனின்னு வர சொல்ல ஒரு மனிதன் தவித்து திகைத்து போய் நிற்கிறான்.
யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்ற விதி சொல்றேன் கேளுங்க. சனி பகவான் உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் விதிப்படி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் அந்த சனி தசா வரும் காலங்களில் மிகப்பெரிய யோகத்தில் கோடிக்கணக்கில் கோடிகளை அள்ளி குவிப்பார்னு அர்த்தம் சார். சார் உங்க ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சிங்க. அந்த கட்டத்துல நீங்கள் போடும் திட்டங்கள் சனி தசையில நடக்கணும்னா நான் சொல்லும் இந்த விதிப்படி அமர்ந்திருக்கணும் சார். உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களில் நட்பு ஸ்தானமா இருக்கணும் சார். மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கு சார். அது வந்து சனி பகவானுக்கு நட்பு வீடா அப்படின்னு பார்க்கணும் சார். சனி பகவான் போயிட்டு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கான்னு வைங்க, எப்படி பலனை கொடுக்கும்? அது மூன்றாம் இடமா இருந்தாலும் பலன் கொடுக்காது சார். சில நிலைப்பாடுகளை அடுத்த நிலைப்பாடுகளும் சொல்கிறேன் கேளுங்க. அது மூன்றாம் இடம் இருந்தாலும், அதாவது அந்த இடம் வந்து எதிரியோட வீடாக இருந்தாலும் பலனை கொடுக்கும். அது அடுத்த விதின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த விதிகள்லாம் கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முழுசாக புரியும் சார். சார் அதற்கடுத்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இதுதான் உபஜயஸ்தானம். மூன்றாம் இடத்து வீரத்தீர பராக்கிரம ஜெயஸ்தானம். ஆறாம் இடத்து ருணரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம். அந்த இடத்தில் இல்லாமல் இருந்தாலும் நல்லதுதான் ஆறாம் இடத்தை தவிர. பத்தாம் இடத்து கர்மஸ்தானம், பதினோராம் இடத்து லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் யோகத்தை அள்ளி குவிக்கும் சார். இந்த இடங்களில் அமர்ந்து விட்டாலே யோகத்தை கொடுக்குன்னு நம்பவே நம்பாதீங்க. இந்த இடங்களில் அமர்ந்த அந்த சனி பகவானை குரு பகவான் தொடர்பு பெற்றிருக்கணும், இல்லை பார்வை பெற்றிருக்கணும் சார். அல்லது சுக்கிரன் தொடர்பு பெற்றிருக்கணும், பார்வை பெற்றிருக்க வேண்டும். அல்லது அந்த சனி பகவான் உச்சன் வீட்டில் அமர்ந்திருக்கணும் சார். உச்சன் வீட்டில் இருக்க வேண்டும். மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் அமர்ந்திருந்தாலோ அல்லது மூன்று ஆறு பத்து பதினோராம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் அமர்ந்து குருவுடைய பார்வையோ சுக்கிரனுடைய பார்வையோ அல்லது குரு சேர்க்கையோ சுக்கிரன் சேர்க்கையோ அமர்ந்திருக்கணும் சார். இப்படி இருந்து இருந்தால், அது உச்சனோட வீட்டில் இருந்திருந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். சரி சார், அந்த வீட்டில் அமர்ந்திருக்கு, அது வந்து சூரியனோட வீடா இருக்கு. சூரியன் தொடர்பு இருக்கவே கூடாது, சூரியன் வீட்டில் அமர்ந்து இருக்கவும் கூடாது. முதல் விதியே சூரியனுடன் இருக்கவே கூடாது சார். சனி பகவான் சூரியன் வீட்டில் அமர்ந்து இருக்கவே கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் குரு சுக்கிரன் பார்வை தொடர்பு பெற்றிருக்கணும் சார். அது மட்டுமல்ல, சனி பகவான் அமர்ந்திருக்க இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்க கூடாது, செவ்வாய் பார்வை இருக்கக்கூடாது. அமாவாசை சந்திரன் அமர்ந்திருக்க கூடாது, அமாவாசை சந்திரனுடைய தொடர்பு பெற்று இருக்கவே கூடாது. ராகுவினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது சார். ராகுடன் சேர்ந்து சனி பகவான் அமர்ந்து இருக்கவே கூடாது.
உங்க ராசி கட்டத்திலும் மற்றும் நவாம்ச கட்டத்திலும் இயற்கை சுபர் வீட்டில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். இயற்கை சுபகிரக வீடுனா குரு சுக்கிரன் தான். இந்த குரு சுக்கிரனுடைய வீட்டில் சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு அந்த தர்ம கர்மாதிபதிகள் தொடர்பை சனி பெற்றுக்கணும். தர்ம கர்மாதிபதிகள்னா என்ன சார்? உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாரோ அவரோ, அல்லது பத்தாம் வீட்டு அதிபதி யாரோ அவர். இந்த ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதிகள் தொடர்பு இந்த சனி பகவானுக்கு கிடைத்து அது குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ தொடர்போ இயற்கை சுப கிரகங்கள் தொடர்பு பெற்று உங்களுடைய ஜாதக கட்டத்துல லக்னாதிபதியும் பலம் பெற்று அந்த சமயத்துல உங்களுக்கு சனி தசை வரணும் சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று உபஜயஸ்தானங்களில் அமர்ந்த சனி பகவான் உச்சனுடைய வீட்டில் அமர்ந்து குரு சுக்கிர இயற்கை தொடர்பு பெற்று உங்க ஜாதக கட்டத்துல சனி தசை வருதா பாருங்க சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல அமர்வு பெற்று சனி பகவான் அமர்வு பெற்று உபஜய ஸ்தானங்களில் அமர்வு பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி அமாவாசை சந்திரன் தொடர்பு இல்லாமல், செவ்வாய் தொடர்பு இல்லாமல், ராகு தொடர்பு இல்லாமல் அப்பழுக்கற்ற நிலையில் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து சுபகிரக பார்வையில் அமர்ந்து உபஜய ஸ்தானங்களில் அமர்ந்து லக்னாதிபதி பலம் பெற்று உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவானுடைய தசை நடக்குதா பாருங்க சார். நீங்க தான் சார் சனி தசையில கோடி கணக்கில் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். கோடி கணக்கில் கொட்டி நிச்சயம் கொடுக்கும் என்பது எழுதப்பட்ட விதி சார். இவற்றையெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. அந்த பிரம்மனே நினைத்தாலும் இந்த விதியை மாற்றவே முடியாது சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் எந்த நிலையில் இருக்கான்னு பாருங்க. அப்பழுக்கில்லாமல் நல்ல நிலையில் சுபகிரக பார்வை பெற்று நான் சொல்லும் விதிப்படி அமைந்தால் இந்த சனி தசை வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றி கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு சார் இந்த அமைப்பு. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.